உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதை பார்ப்போம். முதலில் இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதியானது இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை நீடிக்கும். நட்சத்திரத்தை பொறுத்தவரை திருவோணம் ஸ்ரவானா நட்சத்திரம் இரவு ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு அவிட்டம் தானிஷ்டா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி எட்டு இரவு இரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். யோகத்தை பார்த்தா இன்னைக்கு விருத்தி யோகம் மத்தியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு துருவ யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஏழாம் மதியம் பன்னிரண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். கர்ணத்தை பொறுத்தவரை கௌளவ கரணம் இன்னைக்கு காலை பதினோரு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு தைதுல கரணம் இரவு பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் ககாசை காரா கரணம் நவம்பர் இருபத்தி ஏழு மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி ஒன்று நிமிடங்கள் வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலை எட்டு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் குளிகை காலம் காலை பத்து மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஐந்து நிமிடத்திற்குள் இருக்கும். வர்ஜியம் நேரம் காலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திலிருந்து ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்துக்குள்ள இருக்கும். இன்றைய அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடத்திலிருந்து நான்கு மணி ஒன்பது நிமிடத்துக்குள் சுபமாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் காலை ஐந்து மணி பதினாறு நிமிடம் முதல் ஆறு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்தாதி யோகத்தில் சத்திர யோகம் இரவு ஒன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு மித்ர யோகம் இருக்கும். சூரிய உதயம் இன்றைக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு நிகழும். சந்திர உதயம் காலை பதினொன்று மணி முப்பத்து ஆறு நிமிடங்களுக்கு, சந்திர அஸ்தமனம் இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும். சூரியன் இன்னைக்கு விருச்சிக ராசியில் உள்ளார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய திரிக் மற்றும் வேதரிது ஹேமந்த காலமாக உள்ளது. இன்று மார்கழி மாதத்தின் சுக்லபட்ச சஷ்டி திதி என்பதால் இந்த நாள் சங்கல்பம், தவம் மற்றும் சுப காரியங்களுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம்.
மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இப்பொழுது உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையும் புது பயணங்களும் கலந்த ஒரு கட்டத்தை நோக்கி நகர்கிறது. உடல் நலம், வானிலை போன்ற காரணங்களால் சில சிறிய சிரமங்கள் இருந்தாலும், உங்களின் உள் பலமும் முன்னேறும் திறனும் இந்த காலத்தை சமாளிக்க போதுமான வலிமையுடன் இருக்கின்றன. இந்த நேரத்தில் அருகிலுள்ளவர்களுடன் பேசும்போது பொறுமையையும் புரிதலையும் முன்னிலைப்படுத்துங்கள். ஏனெனில் உங்கள் புதிய சிந்தனைகள், தனித்துவமான பார்வைகள் மற்றும் அமைதியான அணுகுமுறை மற்றவர்களை எளிதில் ஈர்க்கும். உங்கள் திறமை வெளிப்படத் தொடங்கியுள்ளதால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற முன்னேற்ற வாய்ப்புகளும் வந்து சேரலாம். எந்த முடிவை எடுத்தாலும் உங்கள் தைரியமான எண்ணங்களை நம்புங்கள். இருப்பினும் மனதில் குழப்பம் ஏற்படும் போது ஆன்மீக வழிகாட்டலும் அனுபவமிக்க பெரியவர்கள், குறிப்பாக தாத்தாவின் அறிவுரையும் உங்களுக்கு தெளிவை வழங்கும். சுற்றியுள்ளவர்களின் சிக்கல்களில் அல்லது விவாதங்களில் தலையிடாமல் இருக்கிறது உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும். காதல் சார்ந்த முடிவுகளுக்கும் சாகச முயற்சிகளுக்கும் இது சரியான காலம் அல்ல. ஏனெனில் அவை பின்னர் தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். பணியிடத்தில் சில தடைகள் தோன்றினாலும் உங்கள் விழிப்புணர்வு மற்றும் தன்னம்பிக்கை அவற்றை தகர்த்து முன்னேற நீங்கள் உதவும். இன்றைய நாள் உங்கள் திறமை, அறிவு மற்றும் மறைந்துள்ள சக்திகளை வெளிப்படுத்த சிறந்த தருணமாக இருக்கும். இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகளில் அதிகாரம், மரியாதை, பெயர், புகழ் ஆகியவை சமநிலையாக அமைய வாய்ப்புள்ளது. ஆகவே உங்களிடம் உள்ள திறன்களையும் கிடைக்கும் வாய்ப்புகளையும் தயக்கமின்றி பயன்படுத்துங்கள். புதிய ப்ராஜெக்ட் ஒன்றை தொடங்குவதற்கும் நீண்ட நாள் யோசித்து வந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கும் இது மிகச் சிறந்த நேரமாகும். ஆனால் உடலும் மனமும் சமநிலையுடன் இருக்கதொரோக சிறிய உடற்பயிற்சிகள், நடக்குதல் அல்லது விளையாட்டு போன்ற செயல்களில் ஈடுபடுங்கள். பணம் தொடர்பான முடிவுகளில் தெளிவும் பொறுமையும் இருந்தால் எதிர்காலத்தில் நன்மைகள் பெருகும். உறவுகளில் சிறிது நெகிழ்வும் கருணையும் காட்டுங்கள். உங்கள் உணர்வுகளை நேர்மையாக பகிர்ந்து கொண்டால் தவறான புரிதல்கள் அகன்று செல்லும். உடனடியாக பலன் கிடைக்காத சூழல் இருந்தாலும் நீங்கள் காட்டும் நீண்ட நோக்கு அணுகுமுறை எதிர்கால வெற்றிக்கான அடித்தளத்தை வலுப்படுத்தும். துணைவஜை உடல்நிலைக்காக சில வேளைகள் மெதுவாகலாம். எனினும் சமநிலையுடன் செயல்பட்டால் அனைத்தும் சரியாகும். மாணவர்கள் எந்த ஒரு பாடத்தில் சிரமப்படுகிறார்களோ இன்று அவர்களின் ஆசிரியரிடம் உதவி கேட்பது சரியான நேரம். அது அவர்களின் முன்னேற்றத்துக்கு புதிய திசையை தரும். இன்னைக்கு குருவின் அறிவுரைகள் உங்கள் மனதில் ஒரு வெளிச்சமாக பரவிச்சு சிக்கலான விஷயங்களின் உண்மையான சாரத்தை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும்.
நீங்கள் நீண்ட நாட்களாக கவலைப்பட்டிருந்த வேலைகளும் இப்பொழுது முழு கவனத்துடன் செய்யப்படுவதால் சரியான நேரத்திலேயே நிறைவு பெறும். இதனால் தன்னம்பிக்கையும் உள்ளார்ந்த திருப்தியும் அதிகரிக்கும். சுற்றியுள்ளவர்களின் ஆதரவு உங்கள் உற்சாகத்தை உயர்த்தும். மேலும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்க பாதையை இன்னும் சீராக்கும். இந்த கட்டத்தில் எதிர்மறையான எண்ணங்களை ஒதுக்கி மனதை உந்திவிடும் நேர்மறை சிந்தனைகளை பிடித்துக் கொள்வது மிகவும் அவசியம். ஏனெனில் இதுவே எதிர்கால வெற்றிகளுக்கான வலுவான அடித்தளமாக அமையும். முன்பு செய்த நற்செயல்கள் பலன் தரத் தொடங்கியுள்ளதால் பொறுமையும் அமைதியும் முக்கியம். பயணத் திட்டங்களில் திடீர் மாற்றங்கள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். எனவே பயணித்தால் பாதுகாப்பு, உடல் நலம் போன்றவற்றில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். உங்கள் இலக்கிலிருந்து மனதை தவறச் செய்யக்கூடிய நபர்கள் அல்லது சூழ்நிலைகளிலிருந்து விலகியிருப்பது புத்திசாலித்தனமான முடிவு. மார்க்கெட்டிங் அல்லது மக்கள் தொடர்பு சார்ந்த வேலைகளில நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஆனால் உறவுகளில் இனிமை நிலைக்க உங்கள் துணையின் உணர்ச்சிகளையும் இயல்பையும் புரிந்து கொள்ள முயலுங்கள். பயணம் தொடர்பான திட்டம் இருந்தால் அதை இப்போது ஒத்திவைப்பதே நன்று. ஏனெனில் எதிர்பாராத தடைகள் இழப்புகளை உண்டாக்கக்கூடும். மேலும் உங்கள் வளர்ச்சியை தடுக்க சிலர் முயற்சிக்க வாய்ப்பு உள்ளதால் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவது இன்றைய சிறந்த முடிவாகும். இந்த காலத்தில் பிறர் பேசுவது அல்லது நடப்பது உங்கள் மனதை சிதறடிக்க விடாமல் புறக்கணிப்பதே உங்களுக்கு பாதுகாப்பான பாதை. ஏனெனில் அனைவரையும் கண்மூடி நம்புவது பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் அனுபவமும் உள்ளுணர்வும் சொல்லுவதை பின்பற்றினால்தான் சரியான முடிவுகள் வெளிப்படும். காதல் தொடர்பில் இது சுயமரியாதையை முன்னிலைப்படுத்த வேண்டிய நேரம். யை யாருடைய வார்த்தையும் உங்களை தாழ்த்த அனுமதிக்காதீர்கள். ஒரு உறவில் வலி, குழப்பம் அல்லது முறிவு ஏற்பட்டால் அது உங்கள் பயணத்திற்குரிய பாதை அல்ல என்பதை உணருங்கள். சிலரின் நட்பு, சிலரின் காதல் ஒரு குறிப்பிட்ட அத்தியாயத்திற்கு மட்டுமே, முழு கதைக்கு அல்ல. இனி உங்கள் ஆற்றலுடன் இசைவாக இருக்கும் எதிர்காலத்தை நோக்கி முன்னேறும் நேரம் இது. ஒவ்வொரு உறவையும் தாங்கிக் கொள்வது உங்கள் பொறுப்பு அல்ல. குறிப்பாக அது உங்களின் அமைதியையும் தன்னம்பிக்கையையும் பறிக்கும்போது. சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகளில் பின்வாங்குவது பலவீனம் அல்ல. அது புத்திசாலித்தனமாக உங்களை பாதுகாப்பது. இந்த இடைவெளிதான் நீங்கள் நீண்ட நாட்களாக தேடிக் கொண்டிருந்த உண்மையான அன்பை கண்டுபிடிக்க உதவும் ஒரு வாய்ப்பாக மாறலாம். திடீர் பிரிவு மனதை அதிர்ச்சி அடையச் செய்யலாம். ஆனால் அதற்காக உங்களை குறை கூறாமல் அந்த உணர்வை மெதுவாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
மனதை இலகுவாக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். ஒரு நல்ல படம் பார்க்கலாம், விளையாட்டு விளையாடலாம், இசை கேட்கலாம் அல்லது படைப்பாற்றலை தூண்டும் ஏதாவது செய்யலாம். சில நேரங்களில் இத்தகைய நொடிகளில்தான் ஒரு புதிய உண்மையான உறவு அமைதியாக உங்கள் வாழ்க்கையின் கதவை தட்டத் தொடங்கும். இன்றைய நாள் உங்கள் கூர்மையான புத்தியும் ஆழமான பார்வையும் ஒவ்வொரு உரையாடலிலும் வெளிப்படும். அது ஒரு வாதமாக இருந்தாலும், ஒரு சிந்தனையூட்டும் ஆன்மீக விவாதமாக இருந்தாலும், உங்கள் பார்வை மற்றவர்களின் கவனத்தை எளிதில் ஈர்க்கும். நீண்ட காலமாகச் செய்த உழைப்பின் பலன்கள் மெதுவாக வெளிப்படத் தொடங்கும் நிலையில் தன்னம்பிக்கையை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் பிறர் விஷயங்களில் தேவையற்ற கையெழுத்தை தவிர்த்து உங்கள் பேச்சில் நிதானத்தை பேணுவது மிகவும் அவசியம். ஏனெனில் ஒரு தவறான சொல் பெரிய குழப்பத்தை கிளப்பக்கூடும். இப்பொழுது காதல் அல்லது புதிய உறவின் கவர்ச்சிக்கு ஆளாகாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. யாராவது மிக அழகாக அல்லது ஈர்க்கக்கூடியவராக தோன்றினாலும் அது உங்க கவனத்தை சிதறடித்து இலக்குகளிலிருந்து விலக்கக்கூடும் என்பதால் பின்வாங்குவது புத்திசாலித்தனம். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அதை சமநிலைப்படுத்தும் திறன் உங்களிடம் உள்ளது. அதனால சூழல் விரைவில் எளிதாகித் தெரியும். பொறுப்புகள் மட்டுமே வாழ்க்கையை நிரப்ப அனுமதிக்காமல் உங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். அப்போதுதான் உங்கள் எதிர்காலத்தை எந்த திசையில் முன்னேற்றுவது என்று தெளிவாக சிந்திக்க முடியும். தொழில் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை. ஏனெனில் அலுவலக அரசியல் அல்லது தேவையற்ற போட்டி சூழலை மன அழுத்தம் நிறைந்ததாக மாற்றக்கூடும். இந்த அலைபாயும் சூழலில் மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு சின்னிய ஓய்வு தருணங்கள் அல்லது பொழுதுபோக்கு பணிகளில் ஈடுபட்டு உங்கள் ஆற்றல் மற்றும் உற்சாகத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்கள் படைப்பாற்றலை புதிய ஒளியில் வெளிப்படுத்த அழகான வாய்ப்பை தருகின்றது. மனதில் முளைக்கும் ஆக்கப்பூர்வ எண்ணங்களுக்கு தெளிவான திசையை வழங்கி உங்கள் திறமையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் சரியான மேடையை தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் இன்று நீங்கள் செய்யும் முயற்சிகள் பாராட்டுக்கும் மதிப்பிற்கும் தகுதியானவை. தொழிலில் ஒரு முக்கியமான ஒப்பந்தம் அல்லது திட்டம் முடிவுக்கு வரும் அறிகுறிகள் உள்ளன. ஆனால் எந்த ஆவணத்திலும் கையெழுத்திடுவதற்கு முன் நம்பத்தகுந்த நிபுணரின் ஆலோசனையை பெறுவது பாதுகாப்பானது. உங்கள் விடாமுயற்சி, பேச்சுத்திறன் மற்றும் சமநிலையான தீர்மானத்திறன் இன்றைய வெற்றிக்கான முக்கிய ஆயுதங்களாக இருக்கும். உங்களுக்குள் சொல்ல முடியாத ஒரு புதிய ஆற்றல் பாயும் உணர்வு உண்டாகலாம். இது நீண்ட காலமாக நீங்கள் செய்த உழைப்பின் பலன்கள் வெளியே வரத் தொடங்கியதின் அடையாளம். இன்று புதன்கிழமை மற்றும் மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்றைய நாள் முழுவதுமே நடைமுறைத்தன்மை, ஒழுக்கம் மற்றும் நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆலோசனையை வழங்குகிறது.
மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விருத்தி யோகம் இருப்பதால் இது வேலைகளில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. அதன் பிறகு தொடங்கும் துருவ யோகம் ஸ்திரத்தன்மை மற்றும் நீண்ட கால முடிவுகளை வலுப்படுத்துகிறது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும். யமகண்டம் மற்றும் குளிகை போன்ற அசுப நேரங்கள் இன்று சிறப்பு கவனத்தை கோருகின்றன. இந்த எல்லா சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு நீங்க கண்டிப்பா செய்ய வேண்டிய நான்கு விஷயங்கள் மற்றும் நீங்கள் தவிர்க்க வேண்டிய நான்கு விஷயங்கள் அதற்கான காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, காலை முதல் மதியம் வரை ஏதேனும் முக்கியமான வேலையை தொடங்கலாம். ஏனெனில் விருத்தி யோகத்திலே எடுக்கப்படும் முயற்சிகள் விரைவாக பலன் தரும். மேலும் புதன்கிழமை புத்திசாலித்தனம் மற்றும் தகவல் தொடர்பை கம்யூனிகேஷன் வலுப்படுத்துகிறது. இரண்டாவது, மகர ராசியில் சந்திரன் இருப்பதால் இன்று உங்கள் திட்டங்கள், நிதி உத்திகள் மற்றும் நீண்டகால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஏனெனில் இந்த ராசி ஒழுக்கம் மற்றும் நிலையான சிந்தனையை வழங்குகிறது. மூன்றாவது, இன்று உங்கள் பணி சார்ந்த உறவுகளில் உரையாடலை அதிகரிப்பதும் ஒருவரிடம் ஆலோசனை பெறுவதும் சுபமானது. ஏனெனில் புதன் கிழமையின் அதிபதியான புதன் பகவான் ஒத்துழைப்பு, புரிதல் மற்றும் தர்க்க சக்தியை அதிகரிக்கிறார். இதனால் முடிவுகள் இன்னும் வலுவடையும். நான்காவது, அமிர்த காலத்தை மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் முதல் நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை நீங்கள் தடையின்றி மற்றும் நல்ல முடிவுகளுடன் முடிக்க விரும்பும் வேலைகளுக்கு பயன்படுத்துங்கள். ஏனெனில் இந்த நேரம் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது மற்றும் வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? டான்ஸ். முதலாவது, ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும், பண பரிவர்த்தனைகளையும், ஆன்லைன் பேமெண்ட் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் குழப்பம், தவறு மற்றும் தடைகளை உருவாக்கலாம். இரண்டாவது, மகர ராசி சந்திரன் உணர்ச்சிகரமான வேகத்துக்கு சாதகமானது அல்ல. எனவே இன்று எந்த வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக நிதானமான சிந்தனை தேவைப்படும் முடிவுகளில் அவசரம் கூடாது. மூன்றாவது, புதன்கிழமை கடன் கொடுப்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ ஏற்ற நாளாக கருதப்படுவதில்லை. எனவே எதிர்காலத்தில் அழுத்தம் அல்லது இழப்பு ஏற்படாமல் இருக்க பணம் தொடர்பான இத்தகைய நடவடிக்கைகளை தவிர்க்கவும். நான்காவது, காலையில் யமகண்டம் மற்றும் குளிகை நேரத்தின் போது பயணம், புதிய வேலைகள் அல்லது ஆபத்தான முயற்சிகளை மேற்கொள்ளாதீர்கள். ஏனெனில் இந்த நேரம் உடல் மற்றும் மன அசௌகரியத்தை அதிகரிக்கலாம். இதனால் வேலை தடைபடும் அல்லது எதிர்மறையான முடிவுகள் வரும் அபாயம் உள்ளது. இன்றைய நிதி கண்ணோட்டம்.
இன்றைக்கு சந்திரன் மகர ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் உங்கள் நாள் நிலையானதாகவும், நடைமுறைத்தன்மை கொண்டதாகவும், நீண்ட கால சிந்தனையுடையதாகவும் இருக்கும். காலையில் இருக்கும் விருத்தி யோகம் லாபத்துக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. மதியத்துக்கு பிறகு தொடங்கும் துருவ யோகம் உங்கள் முடிவுகளில் நிதானத்தையும் நிலைத்தன்மையையும் கொண்டு வருகிறது. இதனால் நீண்ட கால முதலீடுகள், திட்டங்கள் மற்றும் போர்ட்ஃபோலியோ ஆய்வு ஆகியவை இன்னைக்கு மிகவும் சாதகமாக அமையும். புதன்கிழமை வர்த்தகம், உரையாடல், கணக்கு மற்றும் பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு சுபமாக கருதப்படுகிறது. எனவே பணம் தொடர்பான ஆவணப் பணிகள், பொருளாதார உத்திகளை வகுப்பது அல்லது தொழில் தொடர்பான முக்கியமான விவாதங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். இருப்பினும் ராகு காலம் மற்றும் யமகண்டம் போன்ற நேரங்கள் இந்த நிதி பரிவர்த்தனைகளுக்கு பாதகமானவை. எனவே இந்த நேரத்துல எந்த புதிய முதலீடும், ஆன்லைன் பேமெண்ட்டும், ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் அல்லது பரிவர்த்தனைகளும் செய்ய வேண்டாம். இன்றைய நாள் அதிக ரிஸ்க், ஊக வணிகம் அல்லது உணர்ச்சியின் அடிப்படையில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்த்து, அத்தியாவசிய செலவுகளை மட்டும் செய்து, பாதுகாப்பான திட்டங்கள்ல கவனம் செலுத்தி மெதுவாக முன்னேறுவதற்கான குறிப்பை வழங்குகிறது. மொத்தத்தில இன்னைக்கு புத்திசாலித்தனத்துடனும் சமநிலையுடனும் எடுக்கப்படும் முடிவுகள் உங்களுக்கு நிலையான மற்றும் நம்பிக்கையான பொருளாதார லாபத்தை கொண்டு வரும்.